ஸ்ரீ மகாகுருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம நரசிம்ஹ பிரபத்தி ஸ்லோகம் என்னும் ஒரு ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு இன்றைய தினத்தின் நீதி கதைக்கு செல்வோம். மாதா நரசிம்ஹ பிதா நரசிம்ஹ பிராதா நரசிம்ஹ சகா நரசிம்ஹ வித்யா நரசிம்ஹ திரவிணம் நரசிம்ஹ சுவாமின் நரசிம்ஹ சகலம் நரசிம்ஹ. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம். இதற்கு நரசிம்ஹ பிரபத்தி ஸ்லோகம், நரசிம்ஹ சரணாகதி ஸ்லோகம் என்ற பெயர். அதனால இந்த ஸ்லோகத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே நரசிம்ஹர் தான் என்று சொல்கிறோம். இதில் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம் என்றால், மாதா நரசிம்ஹ பிதா நரசிம்ஹ, அதாவது நம்மளோட மாதா பிதா, நம்மளோட தாய் தந்தை ரெண்டு பேருமே நரசிம்மர் தான். நரசிம்மர் தான் எங்களுக்கு தாய், அவர் தான் எங்களுக்கு தந்தையும் கூட. இந்த மாதா நரசிம்ஹ பிதா நரசிம்ஹ பிராதா நரசிம்ஹ சகா நரசிம்ஹ. நமக்கு ஒரு சகோதரன் இருந்தால் என்றால், ஒரு அண்ணன் இல்லை தம்பி இருந்தால் என்றால் அந்த சகோதரனும் நரசிம்ஹர் தான். அதே நேரத்தில் நம்மளுக்கு சிறந்த ஒரு நண்பனாக, சிறந்த ஒரு ஃப்ரெண்டாக இருப்பவரும் நரசிம்ஹர் தான். வித்யா நரசிம்ஹ திரவிணம் நரசிம்ஹ, படிப்பு அறிவு அந்த ஒரு கல்வி என்பதும் நரசிம்மர் தான். அதே நேரத்தில் செல்வம் என்பதும் நரசிம்மர் தான். சுவாமி நரசிம்ஹ சகலம் நரசிம்ஹ, நமக்கெல்லாம் சுவாமியாக, நமக்கெல்லாம் கடவுளாக, இறைவனாக இருப்பவர் நரசிம்மர் தான். அதே நேரத்தில் நம்ம சுற்றி இருக்கும் விஷயங்கள், நம்மளோட விஷயங்கள், நம்மளை உட்பட்ட விஷயங்கள் எல்லாமே நரசிம்மர் தான் என்று சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். அதனால் நம்ம எதெல்லாம் பார்க்குறோமோ, எதெல்லாம் நம்ம பக்கத்தில் இருக்கோ அனைத்துமே நரசிம்மர் தான் என்று இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறோம். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுவே. இன்னைக்கு நம்ம ஞானத்தின் தீபம் என்ற தலைப்பில் நீதி கதையை பார்ப்போம். ஞானத்தின் தீபம். ஞானம் என்று சொன்னாலே அது எப்பொழுதுமே எல்லாருமே கம்பேர் பண்ணுறது, எல்லாருமே ஒப்பிட்டு பார்ப்பது ஒளியோட தான். அதனால எப்படி லைட் ஒரு டார்க்னஸ்ஸை, எப்படி ஒரு ஒளி ஒரு இருளை விளக்குறதோ அது போலவே ஞானம் அஜ்ஞானத்தை விளக்குறது என்று எல்லாருமே சொல்வா.
அதனால அறியாமையை விரட்டுகிற ஒரு ஒளியாக, ஒரு லைட்டாக இருப்பதுதான் நம்மளோட ஞானம், நம்மளோட அறிவு. இப்படி ஒரு அறிவு, இப்படி ஒரு ஞானம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் என்பதை இந்த கதையில நம்ம பார்ப்போம். இந்த ஒரு ஞானம் எப்படி நமக்கு கிடைக்கும், அப்பேற்பட்ட ஞானத்தின் அந்த ஒரு மகிமை என்ன என்பதை இந்த கதை விரிவாக கூறுகிறது. இந்த கதை எப்படி ஆரம்பிக்கிறது என்றால், ஒரு பக்தன், இந்த ஒரு பகவான் யார், அவர் இந்த கடவுள் என்று சொல்றாலே அவர் யார், அவர் எப்படி சென்று அடைவது என்று ஒரு யோசனை, ஒரு கேள்வி வர்றதா மனதில் நம்மளோட இந்த பக்தனுக்கு. அதனால இவர் இந்த கேள்விக்கான இந்த விடை, இந்த ஒரு கொஷினுக்கான ஆன்சரை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக நிறைய சாதுக்கள், நிறைய படித்தவர்கள், பண்டிதர்கள் எல்லாருக்கிட்டையுமே போய் கேட்க ஆரம்பிக்கிறாராம் இவர். எல்லாருமே கேட்கும் பொழுது பொதுவாக எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம், கடவுள் இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் என்று சொல்றோம். ஆனால் அவரை சென்று அடைவதற்காக, அவரை பார்க்கணும் என்றால், அவரை சென்று அடையணும் என்றால் பக்தி, அந்த ஒரு பக்தி இருந்தால் மட்டும்தான், டிவோஷன் இருந்தால் மட்டும்தான் உன்னால் அவரை பார்க்க முடியும் என்று சொல்றா எல்லாருமே. இப்படி சொல்லும்போது இந்த ஒரு நபருக்கு வந்து மனதில் இன்னொரு கேள்வி வர்றதாம், பக்தி என்றால் என்ன, அதை எப்படி நம்ம செய்யறது என்று ஒரு டவுட் வர்றதுதான் இந்த நபருக்கு. அதனால் இந்த பக்தி என்றால் என்ன என்பதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதே சாதுக்களை இதே குரூப்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் போய் கேட்கும்போது யாராலையும் சரியாக அந்த விடையை தர முடியலையாம். அந்த நேரத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் சொல்றாராம், அதோ தெரியுது பாரு ஒரு மலை, அந்த மலையில ஒரு குகையில ஒரு சாது, ஒரு ஞானி உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் எப்பொழுதும் தியானத்துல தான் இருப்பார். தியானத்தில் இருக்கும் அவருக்கு ஞானம் அபாரமாக இருக்கு. அவர்கிட்ட போய் நீ எந்த ஒரு கேள்வியாக, எந்த ஒரு டவுட்டாக, எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் கேட்டா அவர் உனக்கு விடை அளிப்பார் என்று ஒருத்தர் சொல்ல, அந்த பேச்சை கேட்டு நம்மளோட இந்த பக்தனும் அந்த சாதுவை தேடி கிளம்புறாராம். இப்படி கிளம்பின அந்த ஒரு சாது அந்த குகையை சென்று அடைந்தாரா? அந்த குகையில அவர் பார்த்த விஷயங்கள் என்ன? நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.